அப்படியே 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 கல்வி என்பது தமிழ்நாடு மட்டும்தான் சிறந்து விளங்குகிறது என்று இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள் பார்த்து வைக்கத்தக்களவுக்கு இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள் அதன் தொடர்ச்சியாக நம்முடைய மாநகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளில் சென்னை பள்ளிகளுக்கு என்று அனைத்து வகையான திட்டங்களும் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக ஒவ்வொரு திட்டங்களும் இருக்க வேண்டும் என்ற முறையில் ஒவ்வொரு திட்டங்களும் செயல்படுத்தப்படுகிறது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதிநிலை அறிக்கையில் கல்விக்கென்று அதிக முக்கியத்துவம் கொடுத்து இருபத்தி ஏழு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து கல்விக்கு வழங்கப்பட்டிருக்குது அதில் இன்றைக்கு வந்து பதினாலாவது அறிவிப்பாக மாணவர் செல்வங்கள் வந்து கராத்தை கற்றுத்தரப்படும் என்று தெரிவித்தவாறு இன்று அந்த திட்டம் வந்து துவங்கப்பட இருக்கின்றனர் தற்காப்பு கலை என்பது நம்ம அனைவருக்குமே மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் மண்டலக்குழு குழு தலைவர் அவர்கள் தெரிவித்தது போலதான் நாங்கள் பள்ளியில் படிக்கும்போது எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ்லாம் இல்லை ஸோ அப்படியே நாங்கள் படிக்கணும் அப்படின்னா கூட மாதத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய் மூன்றாயிரம் ரூபாய் கட்டணம் கட்டி தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே இலவசமாகவோ இல்லை கட்டணம் இல்லாதவோ இந்த மாதிரி நம்மளுக்கு சொல்லித்தர மாட்டாங்க ஸோ இன்றைக்கு நம்முடைய சென்னை பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே இது ஒரு அரிய வாய்ப்பு இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி பயன்படுத்திக்கொள்ளும் நம்முடைய மதிப்புக்குரிய துணை மேலாளர் தெரிவித்தது போல் இந்த பள்ளி கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா நம்முடைய தனியார் பள்ளிக்கு நிகராக இந்த கட்டமைப்புகள் இருக்குது சிட்டிஸ் திட்டத்தின் மூலியமாக இருபத்தொம்பது பள்ளிகளில் வந்து இந்த மாதிரி உட்கட்டமைப்பு வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கு தொடர்ந்து பல பள்ளிகள் வந்து புதிதாக கட்டமைப்புகள் வந்து உருவாக்கப்பட்டு வருகிறது அது மட்டும் இல்லாத கல்வியிலையும் தரமான கல்வி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முன்னெடுப்புகளும் வந்து நடைபெற்று வருகிறது இன்றைக்கு கல்வி தாண்டி விளையாட்டுத்துறை வந்து வளரணும் அப்படின்னு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வந்து உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தராங்க இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறது மிகவும் கடினம் இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் ஸோ வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தி உங்களுக்கு எந்த துறையில் எந்த விளையாட்டில் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறீங்களோ அதில் முன்னேறுங்க அதே போல் கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நல்லா படிங்க இது உங்களுக்காக படிக்கிற வயசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போல தான் கல்வி என்பது யாராலையுமே ஒரு தனிநபரிடமிருந்து திருட முடியாத சொத்து அதனால் இது நீங்கள் படிக்கிற வயசு படிக்கிற பட்டும் உங்களோட கவனம் இருக்கணும் நல்லா படிங்க ஏதாவது ஒரு இலக்கு வச்சு அந்த இலக்கையை நோக்கி ஒவ்வொரு நாளும் படிங்க உங்கள் இலக்கை அடையிற வரைக்கும் நீங்கள் அதற்காக ஹார்ட் ஒர்க் பண்ணணும் உழைக்காமல் எதுவுமே கிடைக்காது ஸோ இந்த வயசில் படிப்பை தாண்டி உங்கள் கவனத்தை எதுலையுமே சுதற விடாமல் நல்லா படிங்க அதே போல் அரசு துறை சார்பாக வழங்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களையும் பயன்படுத்துங்க இன்றைக்கு ஆறு பள்ளிகளில் வந்து திட்டம் வந்து துவங்கப்படுகிறது ஒரு பள்ளிக்கு ஐம்பது மாணவர்கள் என்று முந்நூறு மாணவர்கள் வந்து திட்டம் தொடங்கப்பட்டு தொடர்ந்து சென்னைக்கு உட்பட்ட அனைத்து பள்ளிகளிலுமே திட்டம் வந்து நிறைவேறப்படும் என்று தெரிவித்துக்கிறேன் முதற்கட்டமாக ஐம்பது மாணவர்களை நேரடியாக சந்தித்து வாழ்த்து தருவதற்கு எங்கள் எல்லாருக்குமே மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன்